இந்த வீடியோலுமே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா குக்கரில் வந்து விசில் வரல அந்த கம்ப்ளைண்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து முக்கியமான காரணங்கள் வந்து இருக்குது. நம்ம வந்து சேஃப்டி வால் எப்படி நம்ம சேஞ்ச் பண்ணுறது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் வந்து நம்ம போட்டிருக்கோம். குக்கர் மூடியில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு விஷயம் இருக்கும். குக்கர் பெல்ட் இருக்கும், அந்த குக்கர் Washer, அப்புறம் ஸ்ப்ரிண்டில், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சேஃப்டி வால். சேஃப்டி வால்க்கான வீடியோ செப்பரேட்டாக நம்ம வந்து போட்டாச்சு, செக் பண்ணி பாருங்க. ரெண்டாவதாக மோஸ்ட்லி இந்த டேமேஜ் ஏற்படுறது பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாசர்னால தான் இருக்கும். இந்த Washer வந்து போயிருச்சு அப்படின்னா நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா விசிலே வந்து வராது. அது ஏன், அதுக்கான காரணம் என்ன பார்த்தோம் அப்படின்னா இந்த Washer வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீடியமாக இருக்கணும். அதாவது ரொம்பவும் லூஸாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் ஹார்டாகவும் இருக்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து மூடியை வந்து ஒழுங்காக மூட முடியாமல் இருக்கும். அந்த மாதிரி சமயங்களில் நமக்கு வந்து ஒழுங்காக அந்த குக்கர் மூடி லாக் ஆகாதனால நமக்கு வந்து ப்ரெஷர் வந்து ஒழுங்காக பில்டப் ஆகாது. அதனால விசிலும் வந்து வராது. உருவாகிற ப்ரெஷர் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா மூடி சைடு வழியாக வந்து போயிடும். இது வந்து நம்ம நார்மலாக வந்து கடையிலே கிடைக்கும். இதுக்கான ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபாலேருந்து ஒரு எழுபது இல்லை எண்பது அதிகபட்சம் இருக்கும். இது வந்து நம்ம வந்து வீட்டில் எப்படி செக் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஜஸ்ட் நீங்கள் வந்து அந்த Washer எடுத்து பாருங்க. அதில் ஒரு பஞ்சரோ இல்லை வந்து வேறு ஏதோ டேமேஜ் விரிசலோ இல்லை வந்து நசுங்கின மாதிரி இருக்கோ அப்படி அப்படின்னா நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து லாக் ஆகாது, நமக்கு வந்து விசிலும் வராது. அந்த மாதிரி இருக்க சமயத்தில் நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த Washer வந்து சேஞ்ச் பண்ணி ஆகும். நீங்கள் வந்து அதை பார்த்து நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த குக்கர் Washer வந்து நமக்கு வந்து லைஃப் வரணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இதை வந்து நம்ம வந்து ஒவ்வொரு தடவை யூஸ்க்கு அப்புறம் நல்லா கழுவிட்டு செமி சேடான பிளேஸ், ரொம்ப டேரக்ட் சன்லைட் வந்து வைக்காம செமி சேடான பிளேஸ்ல இல்லை உள்ளக்கே நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி நமக்கு இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா வெயிலால நமக்கு ஏற்படுற அந்த டேமேஜ் வந்து கம்மியாகும். நமக்கு வந்து கடைகளில் போய் மாற்ற முடியாது, நமக்கு வந்து எமர்ஜென்சியாக சமைக்கணும் அப்படின்னா நமக்கு வந்து இன்னொரு வழி இருக்குது. ஆனால் வந்து அதை நான் சஜஸ்ட் பண்ண மாட்டேன். அது என்ன வழி அப்படிங்கிறத சொல்கிறேன். ஸோ இந்த ரப்பர் மெட்டீரியல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து சமைக்கிறதுக்கு அந்த குக்கரை யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம வந்து ஐஸ் தண்ணியில் வைக்கிறோம் அப்படின்னா அது வந்து அதோட நார்மல் ஸ்டேஜுக்கு வந்து வந்துடும். நம்ம வந்து எமர்ஜென்சி டயத்தில் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து இந்த மெத்தட் நான் வந்து சஜஸ்ட் பண்ண மாட்டேன். இப்போ நான் சொன்ன விஷயத்தெல்லாம் வச்சு நீங்கள் வந்து செக் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து என்ன டேமேஜ் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். நம்ம வந்து ஈஸியாக வந்து ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் ஒரு சூப்பரான தகவலோட சந்திப்போம்.